ஆகஸ்ட் 25ல இருந்து இரவு 7 மணிக்கு நம்ம Kalaignar TV ல காத்து வாக்குல ரெண்டு காதல்.
அம்மா, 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 நான் தாம்மா உன் புள்ள பாஸ்கர்மா. அம்மா, இவ்வளவு நாள் என்னை விட்டு எங்கம்மா போயிருந்த? பேசுமா. அம்மா, பாஸ்கர்னு என்ன கூப்பிடுமா. அம்மா கூப்பிடுமா. அம்மா என்ன கூப்பிடுமா. அம்மா.
என்ன பாஸ்கர் இது? தேவராஜனா யாருன்னே தெரியாதுன்ற. இவங்க தேவராஜ சம்சாரம், இவங்கள போய் உன்னோட அம்மாங்கிற?
ஆமாய்யா, நான் போய் தான் சொன்னேன். இவங்க என் அம்மா தான், தேவராஜ் என் அப்பா தான், நான் அவங்க பையன் தான்யா.
அப்ப மீனாட்சியோட அண்ணன்னு சொல்லிட்டு எதுக்காக நீ என் வீட்டுக்குள்ள வந்த?
என் அப்பா சாவுக்கு காரணமான உன்னை பழி வாங்க தான் வந்தேன். நிச்சயமா நான் உன்னை பழி வாங்குவேன்.
உங்க அப்பா சாவுக்கு இவர் காரணம் இல்லப்பா.
இல்லம்மா, இவனாலதாம்மா அப்பா சூசைட் பண்ணிட்டாரு. நம்ம கண்ணு முன்னாடியே துடி துடிச்சு செத்தாரு. மறந்துட்டியா நீ?
அப்பா அவசரப்பட்டு அப்படி பண்ணிட்டாருடா. நடந்த உண்மையெல்லாம் இப்பதான்டா எனக்கே தெரியும்.
என்னம்மா சொல்ற?
நான் யாருன்னு எனக்கே தெரியாம ரோட்ல சுத்தி திரியும் போது இவர்தான் என்னை காப்பாத்தி ஹாஸ்பிட்டல்ல சேர்த்து 20 வருஷமா என்னை காப்பாத்தி பாத்துட்டு இருந்திருக்காரு. இப்போ உன் முன்னாடி கொண்டு வந்து நிப்பாட்டியிருக்காரு.